கோவையில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் அண்மையில் வெளியிடப்பட்டது. இதில் கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ட்ரினிட்டி பள்ளியில் பயின்ற மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்று அசத்தியுள்ளனர். குறிப்பாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் ட்ரினிட்டி பள்ளி மாணவர்கள் முகிலேஷ் 500க்கு 494 மதிப்பெண்களும், விகாஸ் 492 மதிப்பெண்களும், விக்னேஷ் 483 மதிப்பெண்களும், நிஷாந்த் 482 மதிப்பெண்களும் பெற்று அசத்தியுள்ளனர். அதேபோல் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் ஹர்னிஷ் 600க்கு 589 மதிப்பெண்களும், ருகான் 587 மதிப்பெண்களும், முகமது அன்ஃபல் 578 மதிப்பெண்களும், ஆண்டனி செல்வராஜ் 573 மதிப்பெண்களும், ஆதித்யன் 572 மதிப்பெண்களும் பெற்று அசத்தியுள்ளனர். இந்நிலையில் ட்ரினிட்டி பள்ளி சார்பாக தேர்வு முடிவுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தாளாளர் ஜோசப் புத்தூர், முதல்வர் தனலட்சுமி, ஆசிரியர்கள் என மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தனர்.